நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெண்முரசு இந்திரநீலம் அத்தியாயம் 75. கோசலத்தின் 12 பெருங்குடிகளும் என் பேராயமும் ஐம்பெருங்குழுவும் கூடிய பேரவையில் இளவரசி கௌசல்யை அரங்கு நுழைந்தாள். இளைய யாதவரை மணம் கொள்ள அவள் உளம் கனிகிறாளா என்று கோசலத்து முது வைதிகர் கார்க்கியாயனர் வினவினார். தலை குனிந்து விரல்களால் மேலாடையை பற்றி சுழித்தபடி ஆம் என்று அவள் மெல்லிய குரலில் சொன்னதும் நிறைந்திருந்த அவையினர் எழுந்து, ஆழிவண்ணனை அணைந்த திரு வாழ்க, அவள் கரம் கொண்ட நீலன் வாழ்க, வெற்றி கொள் துவாரகை வாழ்க, புகழ் சேர் கோசலம் வாழ்க என்று குரல் எழுப்பினர். கார்க்கியாயனரின் அழைப்பின்படி கோசல மன்னர் நக்னஜித் தன் துணைவி பிரபாவதியுடன் வந்து மகள் கைப்பற்றி, அவையோர் அறிக, என் முதுமூதாதையர் அருளால் மூதன்னையர் வடிவில் இவளை ஈன்றேன். தெய்வம் எழுந்தருளிய ஆலயமென இவள் இருந்த அரண்மனை இதுகாரும் இருந்தது. இன்று என் செல்வம் அனைத்தையும் அளித்து இவளை யாதவ இளையவருக்கு அளிக்கிறேன், கொள்க என்று இளைய யாதவரிடம் நீட்டினார். வெண்தாமரை அருகிருந்த நீலம் என அவை நின்ற இளையவர் விழி ஒளிர்ந்த நகைப்புடன், எங்கிருந்து சென்றாளோ அங்கு மீள்கிறாள் என்றார். அவர் சொன்னது என்ன என்று நானோ அருகிருந்தவரோ அறியவில்லை. இளையவர் கைப்பற்றி அரங்கின் முன் இளவரசி வர இருவரும் தலை தாழ்த்தி அவையை வணங்கினர். அரிமலர் மழை பொழிய சேடியர் அளித்த தாளத்தில் இருந்து செம்மலர் தொடுத்த மாலையை எடுத்து இளையவரின் கழுத்தில் இட்டாள். வெண்மலர் தொடுத்த மாலையை அவர் அவளுக்கு அணிவித்தார். நிமித்திகன் மேடை ஏறி கோல் தூக்கி மண நிகழ்வு முடிந்ததை அறிவிக்க அரண்மனை பெரும் முரசம் முழங்கியது. அதை கேட்ட காவல் மாடங்களின் முரசுகள் ஒலிக்க அந்நகரமே ஒரு பெரும் முரசென விம்மியது. அதன் கார்வையென தெருக்கள் தோறும் இருந்து எழுந்த பொதுமக்களின் வாழ்த்தொலிகள் பொங்கின. பாஞ்சாலரே, அந்நகர் அந்நாளுக்காக தவமிருந்தது என்று அறிந்தேன். அதன் பின் எந்நாளும் அதை எண்ணி இருக்கும் என உறுதி கொண்டேன். பெரும் புகழ் கௌசல்யின் இளைய வடிவம் இவள். இவள் மணி வயிற்றில் எழுக இன்னொரு ராமன் என்று கார்க்கியாயனர் வாழ்த்தினார். அவையின் வலப்பக்கத்தில் 7 வைதிகர் இளங்காலையிலேயே எழுப்பி நிறுத்திய வேள்வி குளத்தின் அருகணைந்து தென்னெருப்பை சான்றாக்கி கார்க்கியாயனர் தொட்டளித்த மங்கள நாணை கௌசல்யின் கழுத்தில் அணிவித்தார். மங்கள செல்வியின் கைப்பற்றி 7 அடி எடுத்து வைத்து மன நிறைவு செய்தார். குல மூதாதையரும் பெருங்குடி தலைவர்களும் வணிகத் தலைவர்களும் வந்து மணத்துணையினை வாழ்த்தி பரிசில் அளித்தனர்.
அங்கு நிகழ்ந்த மணமே அதற்கு முன்பு பலமுறை நிகழ்ந்த ஒன்றின் மறு நடிப்பே என தோன்றுவது எனக்கு மட்டுமா என எண்ணிக்கொண்டேன். மணமக்களை வாழ்த்த எழுந்த முதல் முதுசூதர் பல்லாயிரம் முறை பாலாழி விட்டெழுந்து அரச கோலம் கொண்டு தன் திருமகளை அடைந்தான் அவன். மீண்டும் ஒரு முறை அதை காண விழி பூக்கப் பெற்றோம். நாம் வாழ்க என்று சொன்னபோது என் மெய் சிலிர்த்தது. மணமுடித்து வெளியே இளையவர் வந்தபோது 7 களிற்று காளைகளும் அணி செய்யப்பட்டு கொம்பு பூண்களும் சங்கு மாலைகளும் அணிந்து நிறையாக நின்றிருந்தன. அவற்றின் அருகணைந்து ஒவ்வொன்றின் பிடரியையும் புல்லிருக்கையையும் நெற்றி குமிழியையும் மூக்கு பெரு நரம்பையும் தொட்டு வருடி இளையவர் குலாவினார். அன்னையை அணைந்த கன்றுகள் போல அவை ஆகிவிட்டிருப்பதை கண்டேன். இளையவர் விடைவென்ற நிகழ்வை கவிச்சூதர் ஒருவர் 7 களிற்று கன்றுகளுக்கு முன் 7 உருவங்களாக அவன் எழுந்தான். 7 மேருக்களும் ஒன்றாகி அவன் முன் நின்றன என்று பாடியதை கேட்டேன். 7 வண்ணக்கதிர்களும் ஒன்றானது போல, 7 சந்தங்களில் எழுந்த வேதம் ஓங்காரம் என குவித்தது போல என்றார் சூதர். இணைப்பவன், ஒன்றாக்குபவன், அவ்வொன்றே தானென ஆனவன், அனைத்தையும் கடந்தவன், இங்கு எழுந்தருள்க அவன் அருள் என்று முடித்தார். கண்ணீர் வார கைகூப்பி நின்றிருந்த கோசலர் தன் தோள் தழைந்த மணி மாலையை கழற்றி சூதர் கழுத்தில் அணிவித்து தோள் தழுவி தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டார். அரசி முகம் பொத்தி விரல் மீறி வழிந்த கண்ணீருடன் தோள் குறுக்கி நின்றாள். அவை பெண்டிர் அனைவரும் விழி சோறுவதைக் கண்டேன். அவை அமர்ந்த அவையோர் சொல்லற்ற திளைப்பொன்றில் மூழ்கியதைக் கண்டேன். அங்கு காற்றென நிறைந்திருந்தது ஒரு சொல். அதை வாழ்க என பொருள் கொண்டது என் அகம். அன்று முதல் மறுநாள் உச்சி வரை மாபெரும் உண்டாட்டுக்கு நிமித்திகன் ஆணையை அறை கூவினான். நகரில் 8 இடங்களில் உண்டாட்டு முற்றங்கள் திறக்கப்பட்டன. முந்தைய நாள் இரவே 14 அடுமனைகளில் சமைக்கப்பட்ட உணவு வரிசைகள் கொண்டு வந்து குவிக்கப்பட்டன. உண்டு குடித்து மயங்கி விழித்து உண்டு விழுந்து எழும் களியாட்டு முடிந்ததும் அச்சிறு நகரமே உண்டொழிந்த மிச்சில் களமென்றானதைக் கண்டேன். மறுநாள் நற்புலரியில் நகர் விட்டு கண்ணியுடன் கிளம்ப இளையவர் முடிவெடுத்தார். செய்தியை நான் சென்று கோசலருக்கு சொன்னேன். உண்டாட்டின் சோர்வும் உளம் நிறைந்த மயக்குமாக தன் மஞ்சத்தில் கிடந்த நக்னஜித் எழுந்து, என் தேவி ஒழிந்த இந்நகர் பறவை விட்டு சென்ற வெறும் கூடல்லவா? இங்கு இனி எங்ஙனம் நான் வாழ்வேன் அமைச்சரே என்றார். அஞ்சற்க, இன்னும் ஒரு வருடத்தில் இவ்வரண்மனை நிறைய ஒரு இளவரசன் எழுந்தருள்வான் என்றேன். ஒளிப்பட்ட மணியென முகம் மலர, ஆம், அது நிகழும், அதை உணர்கிறேன் என்று சொல்லி என் கைகளை பற்றி கொண்டு, எங்ஙனம் இவை நிறைவடையும் என்று என்றோ அறிந்திருந்தேன். மங்களமன்றி ஏதும் துலங்காதவள் என் மகள் என்று அவள் பிறந்த நாளிலேயே உணர்ந்தேன். அவள் உடலில் எழுந்த ஆழியும் வெண்சங்கும் அழியாத நற்குறிகள் என்று அன்றே நிமித்திகர் கூறினர். அவளை வெற்றி திரு என்று பாடினர் சூதர். அவளை அடைந்த துவாரகை இனி ஒருபோதும் தோல்வியை அறியாது என்றார். நான் ஆம், அவ்வாறே ஆகுக என்று தலை வணங்கினேன். மறுநாள் காலை பிரம்ம தருணத்தில் கிளம்பி நகரின் அன்னையர் ஆலயங்கள் அனைத்திலும் பூசனை முடித்து ஆழிவண்ணன் ஆலயத்தில் வழிபட்டு காவல் தெய்வங்களிடம் விடை பெற்று கதிர் எழும் வேளையில் நகர் நீங்குவதே என இளையவர் முடிவு செய்திருப்பதை சொன்னேன். அவ்வண்ணம் நிகழ்க மங்களம். அவருடன் 100 தேர்களில் என் களஞ்சியத்தில் இருந்து எழுந்த மகட்செல்வமும் செல்லும். என் மகள் செல்லும் இடமெல்லாம் பொன்னும் மணியும் தொடரும் என்றார் நக்னஜித். அன்றிரவெல்லாம் நகர் துயிலவில்லை என்பதை மாளிகை முகப்பிலிருந்து நோக்கினேன். இளவரசி நகர் விட்டு மறுநாள் காலை கிளம்ப இருக்கும் செய்தி இளவரசி நகர் விட்டு மறுநாள் காலை கிளம்ப இருக்கும் செய்தி சொல்லிலிருந்து சொல்லென பரவி நகரை துயர் கொண்ட விரல் யாழை என மீட்டிக் கொண்டிருந்தது. இல்லங்களில் விளக்கொளிகள் அணையவில்லை. சாளர விழிகள் எவையும் மூடவில்லை. அங்காடிகள் தோறும் பந்தங்கள் குமிழியிட்டு கொண்டிருந்தன. பிரம்மகணத்திற்கென மணிவண்ணன் கோட்டத்து 7 நிலை மாடத்து மேலிருந்த வெண்கல மணி முதல் முழக்கத்தை எழுப்பிய போது என் நெஞ்சே அதிர்ந்தது. நீராடி ஆடை மாற்றி நான் இளையவரின் அரைவாயிலை அடைந்த போது அக்கணம் வரைந்து முடித்த அழகோவியம் போல் அவர் அங்கிருந்தார். ஈரக்குழல்கள் தோளில் சரிய வெண் பளிங்கு பெருந்தோள்களில் மணியாரங்களுடன் மூத்தவர் நின்றிருந்தார். இடிக்குரலில் என்னை நோக்கி, எங்கு சென்றிருந்தீர்? வேளை எழுந்துவிட்டது அல்லவா என்றார். ஆம் மூத்தவரே, நாம் கிளம்புவோம் என்றேன். படியிறங்கி அரண்மனை முற்றத்துக்கு வந்தபோது எங்களுக்காக கோசலத்தின் வெள்ளி தேர் நின்றிருந்தது. வெண்புறவிகள் பூட்டப்பட்டு பாகன் அமர்ந்திருந்தான். இருள் இதழ் விரிந்து முடியாத அரச வீதியில் புழுதி படிந்த தெருவில் மெத்தை மேல் உருண்டோடும் களித்தேர் என சென்று கோசலத்து அரசமனையின் முகமுற்றத்தை அடைந்தோம். அங்கு நக்னஜித்தும் அவர் துணைவியும் அமைச்சர்களும் படைத்தலைவர்களும் பந்த ஒளியில் செந்நிற சிற்பங்களென நின்றிருந்தனர். கார்க்கியாயினர் கங்கை நீர் நிறைந்த பொற்கலங்கள் ஏந்தி 16 இளைய வைதிகருடன் நின்றிருந்தார். அப்பால் அணிச்சேடியரும் இசைச்சூதரும் நின்றனர். செவ்வொளியில் உருகிச் சொட்டிய பொற்துளி போல அணித்தேர் ஒன்று நின்றிருந்தது. இளையவரின் தேர் முற்றத்துக்குள் நுழைந்ததும் ஒளிரும் கவசங்களும் அனல் சூடிய வேல் நுனிகளுமாக நின்றிருந்த படை வீரர்கள் வாழ்த்தி குரல் எழுப்பினர். கோசலத்தின் பேரமைச்சர் வந்து இளையவரையும் மூத்தவரையும் முகமன் சொல்லி வாழ்த்தி வரவேற்றார். இருவரும் இறங்கிச் சென்று நக்னஜித்தின் முன் நின்று தலை வணங்கி வாழ்த்தும் முகமனும் உரைத்தனர். மறுமுகமன் சொல்லும் நிலையில் மன்னர் இருக்கவில்லை. வெப்ப நோய் உச்சத்தில் உடல் கொதிக்க நின்றிருப்பவர் போல் இருந்தார். இதழ்கள், விரல் நுனிகள், இமைகள் எங்கும் துடிப்பு ஓடிக்கொண்டிருந்தது.
அரசி முது சேடி ஒருத்தியால் தாங்கப்பட்டிருந்தார். அருகே நின்ற படைத்தலைவன், இளவரசி அணிக்கோலம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்றான். பிறகொரு போதும் நிகழாதது என்று ஒரு கணமும், என்றோ கண்டு உணர்ந்தது என மறுகணமும் தோன்றச் செய்யும் அருங்கணங்களில் ஒன்று அது. எனவே அக்காட்சிகளை முழுக்க விழிகளால் தொட்டு எடுக்க விழைந்தேன். பந்த ஒளியில் அசைந்த பெருமரத்தூண்களில், கரிய கூரை சரிவில், மங்கிய தொன்மையான வண்ணச் சித்திரங்கள் கொண்ட மரச்சுவர்களில், தரையில் ஊன்றிய மஞ்சள் நீரின் ஈரத்தில் அலையடித்த பந்தத்தின் ஒளியையும், சூழ்ந்திருந்த விழிகள் ஒவ்வொன்றிலும் எழுந்த சுடர் துளியையும் தொட்டு தொட்டு அள்ளி என்னுள்ளே வரைந்து கொண்டிருந்தேன். உள்ளே கொம்பொலி எழுந்தது. மங்கள இசை முழங்க இளவரசி வருவதை செவியறிந்தது. மரக்கதவு திறந்ததும் விண் திறந்து பொழியும் சிறு மழை போல இசை குளிர்ந்து கவிந்தது. பந்தத்தின் ஒளிப்பட்டு கன்னமும் கழுத்தும் மின்ன குழல் பொறிகள் பொன்னெனச் சுருண்டிருக்க, பொன்னூல் பின்னிய அணிப்பட்டாடையும் வைரங்கள் வயின் இமைத்த மணியாரங்களும் வளையல்களும் குழைகளும் தோள் வளைகளும் மேகலையும் பூண்டு இளம் கௌசல்யை அடியெடுத்து முற்றத்துக்கு வந்தாள். அவளுக்கு இருபுறமும் எண் மங்களங்கள் எடுத்த அணிச்சேடியர் வந்தனர். இசைச்சூதர் இரு பிரிவுகளாக மங்களம் சூழ்ந்து தொடர்ந்தனர். முற்றத்தில் நின்ற மங்கள சேடியர் எழுந்து குரவையிட்டபடி அவளை எதிர்கொண்டு குருதி என செந்நீரும் செம்மலரும் சுடரும் காட்டி வரவேற்றனர். முற்றத்து இசைச்சூதர் எழுந்து மங்கள இசை எழுப்பி இணைந்து கொண்டனர். அரச படையினர் எழுப்பிய வாழ்த்தொலிகள் முற்றத்தை நிறைத்தன. இளவரசி கையில் பொற்குடம் ஒன்றை ஏந்தி வந்தாள். அதில் வைத்த மாவிலையின் நடுவே பொன்னிற தெங்கம்பழம் இருந்தது. அரண்மனை தாழ்வாரத்தின் 7 நீள கற்படிகளில் ஒவ்வொன்றாக இறங்கிய பின் திரும்பி 7வது படியில் அப்பொற்குடத்தை வைத்து வணங்கினாள். நக்னஜித்தும் துணைவியும் நெஞ்சு விம்மி கால் தளர்வதைக் கண்டேன். இளவரசி அவர்களை அணுகி இருவர் கால்களையும் முழந்தாளிட்டு தொட்டு விழி ஒற்றி சென்னி சூடி வணங்கினாள். கை நீட்டி அவள் குழல் தொட்டது அன்றி இதழசைத்து ஒரு சொல்லும் எடுக்க அவர்களால் இயலவில்லை. அவள் தொழுதபடி எழுந்தபோது நக்னஜித் மெல்லிய வெம்மலுடன் திரும்பிக் கொண்டார். அரசியை தாங்கி நின்ற முதியவள், சென்று வாருங்கள் இளவரசி, மழை சுமந்த முகில் சென்ற இடமெல்லாம் பசுமையே காணும் என்பார்கள், அவ்வண்ணமே ஆகுக என்றாள். இளவரசிக்கு பின்னால் மேலாடையால் முற்றிலும் முகம் மறைத்து நெஞ்சை பற்றி கொண்டு நின்ற அவள் செவிலி நடுங்கும் கைகளால் தன் மகவின் முழங்கையை பற்றி கொண்டு, சென்று வாருங்கள் இளவரசி, இங்கு தாங்கள் விளையாடிவிட்டு சென்ற பாவைகள் எங்களுக்கு எஞ்சி இருக்கும் என்றாள். சூழ்ந்திருந்த விழிநீர் அவளை கலங்க வைக்கவில்லை என்று அறிந்தேன். மணக்கோலம் கொண்ட போது தெரிந்த அதே முக மலர்வு அவ்வண்ணமே இருந்தது.
அப்பண்பை அதற்கு முன் இளைய யாதவரிடம் மட்டுமே கண்டிருக்கிறேன். பாஞ்சாலரே, முகமலர்வு என்பது எவரிலும் நிலையாக தெரிவதல்ல. சுடர் போல அது எழுந்தும் விழுந்தும் அலைவுற்றே மானுடரிடம் திகழும். சித்திரம் என எழுதிய முகமலர்வு என்பது தெய்வங்களுக்கு உரியது. இளைய யாதவரின் அதே முகமலர்வு அரசியிலும் திகழ்வதைக் கண்டு நாம் அறியாத பேரினை ஒன்று அங்கு நிகழ்ந்ததோ என்று உளம் வியந்தேன். இளையவர் இளவரசியின் கைப்பற்றி, அரசே விடை கொடுங்கள் என்று சொன்னார். நக்னஜித் இரு கைகளையும் தூக்கி, தெய்வங்கள் வாழ்த்தட்டும், காலம் சூழ்ந்து பொன் தூவட்டும், காவியங்களின் சொற்கள் தொடர்ந்து வரட்டும், எளியவன் விழிநீர் உங்கள் சுவடுகளில் உதிரும், அது ஒன்றே என்னால் ஆகக்கூடுவது என்றார். வைதிகர் வந்து கங்கை நீர் தெளித்து வேதம் ஓதி வாழ்த்தினர். கார்க்கியாயனர் அவளை வழிநடத்தி அணித்தேரில் ஏறச் செய்தார். இளைய யாதவரும் மூத்தவரும் நானும் ஏறிக்கொண்ட தேர் முன்னால் செல்ல, இளவரசியும் 7 பரிசில் சேடியரும் ஏறிக்கொண்ட தேர் தொடர்ந்தது. வெளியே காத்து நின்ற காவல் புரவிகள் கவச வீரர்களுடன் குளம்படி முழங்கி முன் சென்றன. அவர்களுக்கு பின்னால் மங்கள சேடியர் ஏறிய தேர்களும் இசைச்சூதர்கள் ஏறிய தேர்களும் சென்றன. தொடர்ந்து மகள் செல்வம் கொண்ட வண்டிகளும் தேர்களும் சென்றன. இளைய யாதவருக்கும் இளவரசிக்கும் பின்னால் மீண்டும் பரிசில் தேர்கள் அணிவகுத்தன. அவ்வணிவளம் அரச பெருவீதியை அடைந்ததும் மாளிகைகளிலும் உப்பரிகைகளிலும் திண்ணைகளிலும் சாலை ஓரங்களிலும் அங்காடி முகப்புகளிலும் கூடிய மக்கள் அரிமலர் அள்ளி வீசி வாழ்த்தினர். பெருந்தோள் ராமன் ஜானகியை கொண்டான். இப்பெருநாளில் எங்கள் குலத்தெருவை யாதவன் கொண்டான். தந்தையரே, மூதன்னையரே, இங்கு எழுந்தருள்க. குல தெய்வங்களே, உங்கள் வாழ்த்துக்கள் எழுக. விண் நிறைந்த கந்தர்வர்களே, உங்கள் இசை எழுக. மண் எழுந்த கவிஞர்களே, உங்கள் சொல் மழை எழுக என்று வாழ்த்தினர். அரண்மனை முகப்பில் இருந்த கோசலை அன்னையின் ஆலயத்தில் வணங்கி பின் நகர் அமைந்த ஒவ்வொரு தெய்வத்தையும் வாழ்த்தி கோட்டை முகப்பில் எழுந்த மணிவண்ணன் கோட்டத்தில் மலர் கொண்டு விடை பெற்று பெருவாயிலை கடந்தனர். மீண்டும் ஒருமுறை நகர் காத்து அமைந்திருந்த கோசலை அன்னையை வணங்கி இளவரசி பெருஞ்சாலையில் ஒழுகிய தேரில் ஏறிக்கொண்டார். எங்கள் அணி நகர் நீங்குவதை ஒற்றர்கள் எங்கோ நோக்கியிருந்தனர். கோசல இளவரசியை இளையவர் மணம் கொண்டதை முன்னரே ஒற்றர் செய்தி வழியாக கலிங்கரும் வங்கரும் மகதரும் அறிந்திருந்தனர். ஜெயத்ரதரின் படைகளும் அவர்களுடன் இணைந்து கொள்ள நகர் சூழ்ந்த குறுங்காட்டை கடந்து கோசலத்தின் எல்லையை நாங்கள் நீங்கியதுமே பன்னிரு படைப்பிரிவுகளாக வந்து வளைத்து கொண்டனர். மூத்தவர் தோள் தட்டி உரக்க நகைத்து, நன்று, ஒரு போர் கூட இன்றி எப்படி மகள் கொண்டு நகர் மீள்வது என்று எண்ணியிருந்தேன். மிக நன்று என்றார். இளையவனே, இளவரசியுடன் நீ இந்நகர் நீங்கு, நம் நகர் சென்று சேர். இப்போரை நான் நிகழ்த்துகிறேன் என்றார். இளையவர் புன்னகைத்து கையசைக்க நானும் மூத்தவருமாக அப்படையை எதிர்கொண்டோம். என் தோளில் சிசுபாலனின் அம்பு பட்டது. இளைய யாதவருக்கு நான் அளித்த மணப்பரிசாக அம்மண்ணில் குருதி சிந்தினேன். அவர்களை அங்கே தடுத்து நிறுத்திவிட்டு நாங்கள் துவாரகை மீண்ட போது வெற்றி திருநகரில் எழுந்ததை கொண்டாடும் முகமாக துவாரகை களிவெறி கொண்டிருந்தது. மது கிண்ணமென்றே ஆனது நகர். எவரும் எவரையும் அறியாது விழுந்து கொண்டிருந்தனர் நகர் மக்கள் என்றார் அக்ரூரர். திருஷ்டத்யும்னன் அக்கதை கேட்டு அந்நாடகத்தில் தானும் நடிப்பவன் போல் விழி மயங்கி நெடுநேரம் அமர்ந்திருந்தான். பின்பு அக்ரூரரிடம், யாதவரே, என்ன சொன்னாலும் அரசெழுந்து அமைந்த பெருமணம் கொண்டு இந்நகர் புகுந்த இளவரசியர் பிறருக்கு நிகர் அல்ல. இளையவரின் நெஞ்சில் 8 அரசியர் கொள்ளும் இடம் நிகராக இருக்கலாம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் நிகரானவர்கள் அல்ல என்றான். நானும் அதை உணர்கிறேன். விண்ணில் அவர்கள் இணையாகலாம், மண்ணில் அல்ல என்றார் அக்ரூரர். மச்ச நாட்டரசரின் மகள் காளிந்தி இங்கு ஒற்றை மர உரியாடையுடன் நகர் புகுந்தாள். இங்குள்ள ஒரு பெண் கூட அதை மறக்கவில்லை. திருஷ்டத்யும்னன் புன்னகை செய்தான். நகரில் மட்டுமல்ல, அரசவையில் கூட காளிந்தியை எவரும் அரசி என்றே எண்ணுவதில்லை. இளையவருக்கு ஏதோ படை தேவை இருந்தமையால் நிகழ்ந்த மணம் என்பதே கணிப்பு. மச்சகந்தி என்று அவளை எவரும் அறியாது பகடியுரைப்பவரும் உண்டு. திருஷ்டத்யும்னன், அரச குலங்கள் குருதியால் ஆக்கப்படுகின்றன என்றான். ஆம், ஆகவேதான் சத்திரிய அரசி ஒருத்தி தன்னை வந்து சந்திக்கும்படி ஆணையிடும்போது மீற முடியாதவனாகிறேன். இன்று உங்களிடம் இருந்து சேமந்தக மணியை பெற்று தன்னிடம் ஒப்படைக்கும்படி அரசி கௌசல்யை ஆணையிட்டிருக்கிறார். அதை ஏற்றே உம்மை பேசுவதற்கு அழைத்தேன் என்றார். சேமந்தகத்தையா என்று சற்றே திகைப்புடன் திருஷ்டத்யும்னன் கேட்டான். ஆம், அந்த மணி தங்களிடம் அல்லவா உள்ளது என்றார் அக்ரூரர். அரசி இன்று காலை அதை ஜாம்பவதி சூடி தன் குல வழிபாட்டுக்கு செல்லக்கூடும் என்று அஞ்சுகிறார். அதை ஜாம்பவதி சூடலாகாது என்பதற்காகவே என்னை ஆணையிட்டு அனுப்பியிருக்கிறார். திருஷ்டத்யும்னன் புன்னகைத்து, பொறுத்தருள்க அக்ரூரரே, சேமந்தகம் என்னிடம் இல்லை என்றான். அக்ரூரரின் விழிகளில் எழுந்த வினவை நோக்கி, அது இப்போது சாத்தியகியிடம் உள்ளது என்றான். சாத்தியகியிடமா என்றார் அக்ரூரர். ஆம். புலரி எழுந்ததும் ஜாம்பவதி தன் குல மூதன்னையரை வழிபட எழுவார். அப்போது சேமந்தகத்தை அவரிடம் கொடுக்கும்படி சொல்லி நேற்றிரவு அவரிடம் அளித்தேன். சாத்தியகியிடமா என்று அக்ரூரர் மீண்டும் கேட்டார். அவர் நெற்றியில் விழுந்த முடிச்சை திருஷ்டத்யும்னன் நோக்கினான். ஏன் என்றான். ஒன்றுமில்லை என்றார் அக்ரூரர். சாத்தியகியே ஐயுறுகிறீரா யாதவரே என்றான் திருஷ்டத்யும்னன். நான் என்ன எண்ணியே ஐயுறவில்லை என்று புன்னகைத்தார் அக்ரூரர். அந்த மணி ஒவ்வொருவரிடமும் விளையாடாது அமையாது என்று இப்போது உணர்கிறேன். திருஷ்டத்யும்னன் சற்றே அசைந்து அமர்ந்து, அவ்வாறல்ல யாதவரே என்றான். இளைய யாதவருக்காக 5 தொழும்பக்குறிகள் சூடியவர் அவர் ஒருவரே. அனைத்து ஐயங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அவர். இத்தருணம் மணியுடன் அவர் சென்று ஜாம்பவதியிடம் அளித்திருப்பார். விழிகளில் அறிய முடியாத ஓர் ஒளியுடன் அளித்தால் நன்று என்ற அக்ரூரர், நான் எண்ணிக்கொள்வது எல்லாம் அதை அவனிடம் அளிக்க உம்மை தூண்டியது எது என்பதை பற்றித்தான் என்றார். திருஷ்டத்யும்னன், புலர்காலையில் அரசி அணி செய்வதற்கு முன்னரே மணி அவரிடத்தில் இருந்தாக வேண்டும். அரச குடி பிறந்த நான் முறைமைப்படி நள்ளிரவுக்கு பின் அரசியை சந்திக்கலாகாது. ஆகவே சாத்தியகியிடம் அளித்தேன் என்றான். அக்ரூரர், அது சாத்தியகிக்கு வைக்கப்படும் தேர்வாக இருக்கும். ஒருவேளை உமக்கான தேர்வாக கூட இருக்கலாம் என்றார். திருஷ்டத்யும்னன், மிகையாக ஐயுறுகிறீர்கள் என்று எண்ணுகிறேன் யாதவரே. அக்ரூரர் புன்னகைத்தார். தன் உள்ளம் ஏன் படபடக்கிறது என்று திருஷ்டத்யும்னன் எண்ணிக்கொண்டான். INDIRANEELAM 75வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது.